பெயர் மதுமிதா. நான் ஸ்ரீ லட்சுமி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். நம் நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தேச தலைவர்கள் சிலரின் பெயர்களை சொல்லுங்கள் என்று கேட்டா நம்மில் பெரும்பாலானோர் வட மாநிலத்தவர்கள் பெயரிலிருந்து தான் தொடங்கிக் கொண்டிருக்கிறோம். சரி, ஏதாவது விடுதலை போராட்ட வீராங்கனையை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டா கூட ஜான்சி ராணி எவ்வாறு போராடினார் தெரியுமா என்று கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் ஜான்சி ராணியை தெரிந்து வைத்திருக்கும் அளவிற்கு கூட நம்முடைய வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை தெரிந்து வைத்திருக்கிறோமா என்று கேட்டால் அது ஐயம்தான். அதனால்தான் வேலுநாச்சியாராகவே உங்கள் முன் வந்து அவள் பெருமையை எடுத்துரைக்க வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்திற்கும் பெற்றெடுத்த தாய் மண்ணுக்கும் தத்தெடுத்த தமிழருக்கும் தமிழ் மண்ணுக்கும் இந்த வீரமங்கை வேலுநாச்சியாரின் வீர வணக்கங்கள். வில்லும் வாளும் களரியும் கற்றறிந்த ஆங்கிலம் உருது போன்ற 10 மொழிகள் திறப்படைத்து சிவகங்கை சீமையை ஆண்ட ஆங்கிலேயரை வீழ்த்திய முதல் தமிழ் பெண் என்ற பெருமையை பெற்றவள் நானடா. எங்கள் நாட்டின் மீது படையெடுத்து வந்த அந்நியனே, உன் சூழ்ச்சியால் என் மன்னனை கொன்று விட்டாய். என் மன்னனை கொன்ற உன்னை கண்டு இகழ மாட்டேன். என் மன்னனை கொன்ற உன்னை என் மண்ணிலே புதைப்பேனடா. வியாபாரம் செய்ய வந்த உனக்கு வீர மண்ணை ஆள வேண்டும் என்ற ஆவலோ? வேறு மன்னர் வரலாம், வியாபாரம் செய்யலாம், செய்த பின் போகலாம். மேலும் அடிமை கொள்ளும் எண்ணமோ? செல்லுமா படை வெல்லுமா? இந்த வீரமங்கை வேலுநாச்சியார் இருக்கும் வரை இந்த எல்லையை உன்னை ஆள விட மாட்டேனடா. சமாதானம், உடன்படிக்கை, பணிந்து போவது இவற்றை எல்லாம் யாரிடம் சொல்ல வந்தாய்? துள்ளி எழுந்து வாளை சுழற்றி நின்றானே வீர சிறுவன் சேதுபதி. அவனின் வீரத்திலும் வேகத்திலும் பயம் கொண்ட கோழைகளே, தாய்நாடு காக்க வேண்டும் என்றால் செங்குருதி சாக்காடு எங்களுக்கு வெல்லமடா. தோளோடு தோள் நின்று நான் வாளை சுழற்றினால் இந்த வையகம் நடுங்குமடா. இந்த வேலுநாச்சியாரிடமாய் கேட்கிறாய் சமாதானம்? பெற்றுக்கொள். உன் கூட்டாளிகளின் துப்பாக்கி தோட்டாக்கள் வெடித்து கிளம்பும் முன்னே என் வேகம் மிகுந்த வீரவாள் உன் உயிரை குடித்து சமாதானம் அடையும். உடன்படிக்கை போருக்கு பின்னாலே ஓடி வாருங்கள் என் காலடியில் உடன்படிக்கை செய்து கொள்ள. வீரத்திற்கு பெயர் பெற்ற நான் என் எல்லையை ஆள விடமாட்டேன். எனக்கு தெரிந்த மூன்றெழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம். நேருக்கு நேர் போட்டியிட தெரியாத கோழைகளே, இது எங்க நாடு, எங்க மக்கள், நாங்கள் ஏன் அடிபணிந்து செல்ல வேண்டும்? அந்நியரை எதிர்த்து போரிட்டு வென்ற வீரமங்கை என்று சரித்திரம் பேசும். இதோ நான் புறப்பட்டு விட்டேன். புறப்படுங்கள் வீரர்களே. தாய்மண்ணை தொட்டவனை தாய் தடுத்தாலும் விடக்கூடாது. வெற்றிவேல் வீரவேல். தாய்மண்ணே, நான் உன்னை நிச்சயம் மீட்டெடுப்பேன். மாபெரும் படைக்கு ஒற்றை பெண்ணாய் தலைமை தாங்கி சிவகங்கையை மீட்டெடுத்த நான். என்னை போன்ற வீரர்கள் ஏற்படுத்திய கிளர்ச்சியால் தான் பல்லாண்டு ஆண்டுகளுக்கு பின்பு நமது நாட்டின் கொடி பட்டொளி வீசி பறக்கிறது. பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்து வரும் உங்கள் அனைவருக்கும் வீரமங்கை.